D J Moral Stories.
ஒமேகர் cut கிராமத்துல நாராயணன்கிற ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அவர் கிராமத்து மார்க்கெட்ல பானிபூரி ஸ்டால் வச்சிருந்தாரு. அவர் கலர் கலரா பானிபூரி ரெடி பண்ணிட்டு இருந்தாரு. பானிபூரி அங்க இருக்கிற ஜனங்களுக்கு ரொம்பவே பிடிச்சு போச்சு.
பிரமாதம் நாராயணன் மாமா, உங்க பானிபூரி ரொம்ப சுவையாவும் அட்டகாசமாவும் இருக்கு. இந்த மாதிரி பானிபூரியை நீங்க எப்படி பண்றீங்க?
எங்க தாத்தா காலத்திலிருந்து இந்த கலையை கத்துட்டு வந்துட்டு இருக்கோம். தாத்தா அவர் இருந்த காலம் வரைக்கும் பண்ணாரு. ஆனா எங்க அப்பா அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனாரு. நான் இப்ப அதை நல்லபடியாவே நடத்திட்டு இருக்கேன்.
அத கேட்டதும் கஸ்டமர் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாராயணனை கிண்டல் பண்ணிட்டு சொன்னாங்க.
ஆனா உங்க புள்ள எங்கேயோ போய் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கான் போல இருக்கு மாமா. அவன் நாள் முழுக்க அவன் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஊரை சுத்திட்டு இருக்கானாமே. உங்களோட இந்த வியாபாரத்தை அவன் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவான்னு எனக்கு நம்பிக்கை இல்லை.
அந்த வீணா போனவன் பேரை சொல்லாதீங்க. பொறுப்பு இல்லாம சுத்துற பையன் குடிசையில இருந்துகிட்டு அவ அரண்மனையை பத்தி கனவை கண்டுட்டு இருக்கிறான்.
நாராயணனோட பையன் மோகன் அப்பா செய்யற பானிபூரி பிசினஸ ரொம்ப சின்ன வேலையா நினைச்சுக்கிட்டு இருந்தான். அதனால சிட்டிக்கு போய் பெரிய லெவல்ல ஏதாவது செய்யணும்னு ஆசைப்பட்டான்.
நான் பெரிய பணக்காரன் ஆகணும்னு கனவு கண்டுகிட்டு இருக்கேன். அதனால என்னால இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் செய்ய முடியாது.
சும்மாலாம் நம்ம பெரிய பணக்காரன் ஆயிட முடியாது. அதுக்காக நம்ம பெருசா ஏதாவது செய்ய வேண்டியிருக்கும்.
அப்படி ஏதாவது செய்யணும்னு தான் நான் யோசிக்கிறேன். சிட்டிக்கு போய் பெரிய ரெஸ்டாரண்ட் அல்லது ஹோட்டல் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். இல்லனா பெரிய ஜவுளி கடை வைக்கலான்னு இருக்கேன்.
அத கேட்டதும் தன்னோட நண்பன் சோகன் சொன்னா.
இப்ப எதுக்கு நீ அதையும் இதையும் சொல்லிக்கிட்டு இருக்க? உங்க அப்பா தான் பானிபூரி கடை வச்சிருக்காருல, அதையே பார்க்க வேண்டியது தானே. நீ அதை விட எதையாவது பெருசா பண்ணி காமிச்சிட்டேன்னா நான் என் மீசையை எடுத்துக்கிறேன்டா.
சோகன் சொன்னதை கேட்டதும் மோகன் கண்டிப்பா அதை செஞ்சு காட்டணும்னு முடிவெடுத்தான். அப்புறம் ஒரு நாள் நாராயண் கிட்ட அவன் சொன்னா.
அப்பா, நான் பெரிய பணக்காரனாகணும். பணக்காரனா
நீ தாராளமா பணக்காராகப்பா. நான் என்ன உன்னை வேண்டான்னு சொன்னனா இல்ல நான் தடுத்தனா?
பணக்காரன் ஆகணும்னா அதுக்கு நான் பெரிய வியாபாரம்லாம் பண்ணணும்ப்பா. வியாபாரத்துக்கு பணம் தேவைப்படுது. அதனால நீங்க கட்டின வீட்டையும் நிலத்தையும் வச்சு லோன் வாங்கலான்னு இருக்கேன்.
அதை கேட்டதும் நாராயணனுக்கு மோகனோட முட்டாள்தனமான யோசனையை கேட்டு ரொம்பவே கோவம் வந்துடுச்சு. அவரால கோவத்தை கட்டுப்படுத்தவே முடியல. அதையும் மீறி புத்தி சாதுரியமா மோகனுக்கு விஷயத்த சொல்லி புரிய வச்சாரு.
பிரமாதம்பா, நீ ரொம்ப புத்திசாலியா இருக்கியேப்பா. பெரிய பணக்காராகுன்ற நினைப்புல அப்பனையே தெருவுக்கு கொண்டு வரலான்னு நினைக்கிறையாப்பா. ஒருவேளை உன்னோட பிசினஸ் சரியா போகலைன்னா?
ஏன் நடக்காதுப்பா? நீங்க வேணா பாருங்க, ஏரோப்ளேன் வேகத்துல நான் முன்னேறி காட்டுறேன்.
இல்ல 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 நீ முதல்ல உறுதியா எனக்கு ஒரு விஷயத்த சொல்லு. அதுக்கப்புறம் என்ன வேணாலும் பண்ணிக்க. வீட்டையும் நிலத்தையும் வச்சு லோன் வாங்குறதுக்கு பதிலா பேசாம அதை வித்துடலாம்.
அந்த வார்த்தையை கேட்ட மோகன் கொஞ்ச நேரத்துக்கு ரொம்ப ஆழமா சிந்திக்க ஆரம்பிச்சான். அவன் ஒரு விஷயத்த உறுதியா சொன்னான்.
அப்ப சரிப்பா, நீங்க நம்புற மாதிரி நான் ஒரு விஷயத்த செஞ்சு காட்டுறேன். நான் என்ன செஞ்சு காட்டணும்னு சொல்லுங்கப்பா.
பெருசாலாம் ஒன்றும் செய்ய வேண்டாம்ப்பா. ஒரு ஆறு மாசம் நம்ம பானிபூரி கடையை நீ நடத்தி காட்டு, அப்புறமா பார்க்கலாம். நீ அதை சரியான முறையில செஞ்சு காட்டிட்டீன்னா அதுக்கப்புறம் பாரு, நீ பெரிய பணக்கார ஆகிறத யாராலையும் தடுக்க முடியாது.
எனக்கு சம்மதம்ப்பா.
அன்னில இருந்து நாராயணன் வீட்ல படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தாரு. மோகன் கிராமத்து மார்க்கெட்ல பானிபூரி ஸ்டால் வச்சிட்டு இருந்தான். ஆரம்பத்துல அவனுக்கு அந்த வேலையில ஈடுபாடே இல்ல. ஆனா அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கஸ்டமர்ஸ் பாராட்ட ஆரம்பிச்ச பிறகு அவன் அந்த வேலைய ரொம்ப ஈடுபாட்டோட செய்ய ஆரம்பிச்சான்.
அடா மோகன், நீ உங்க அப்பாவை விட ரொம்ப சுவையான பானிபூரி செஞ்சு கொடுத்துருக்க.
அட இருக்கட்டும் விடுங்க, இதுக்கெல்லாமா சும்மா பாராட்டுவாங்க. ஒருவேளை நீங்க என்ன பாராட்டுறதுக்காக எங்க அப்பா கிட்ட போய் லஞ்சம் வாங்கிட்டு வரீங்களா என்ன?
அட இல்லப்பா, நிஜமாவே உன்னோட பானிபூரி ரொம்ப டேஸ்டாவே இருக்கு. நான் சொல்றது நம்பிக்கை இல்லைன்னா யாரை வேணாலும் கேட்டுப்பாரு.
கொஞ்சம் கொஞ்சமா மோகன் பானிபூரி பிசினஸ ரொம்ப ஈடுபாடோட செய்ய ஆரம்பிச்சான். அப்புறம் ஒரு நாள் மனசுக்குள்ள யோசிக்க ஆரம்பிச்சான்.
இப்போ நான் எங்க அப்பா கிட்ட போட்ட பந்தயத்துல ஜெயிச்சிருவேன். ஏன்னா என்னோட பானிபூரி பிசினஸ் முன்ன விட இப்ப ரொம்பவே நல்லா போய்கிட்டு இருக்கு.
அப்படி யோசனை பண்ணிக்கிட்டே மோகன் தன்னோட பானிபூரி பிசினஸ ரொம்ப ஈடுபாட்டோட செய்ய ஆரம்பிச்சான். இந்த பானிபூரி ஜனங்க எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்சு போச்சு. அதுல அவனுக்கு நல்ல வருமானமும் கிடைச்சது. அதனால அவன் ரொம்ப சந்தோஷமும் பட்டான். ஒரு நாள் ராத்திரி அவன் தூங்கிட்டு இருக்கும்போது அவனோட தாத்தா அவன் கனவுல வந்தாரு.
ஆனா நான் இந்த மாதிரி பானிபூரி விற்கிறத நினைச்சு ரொம்ப வெக்கப்பட்டிருக்கேன் தாத்தா.
ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோ பேராண்டி, எந்த ஒரு வேலையும் பெருசோ சின்னதோ கிடையாது. வேலை வேலை தான். நாளையிலிருந்து உங்க அப்பா கிட்ட விதவிதமா பானிபூரி செய்ய கத்துக்க, ஜனங்களுக்கு செஞ்சு கொடு. அதுக்கப்புறம் பாரு, நீ கண்டிப்பா பணக்காரன் ஆயிடுவ.
அப்படி சொல்லிட்டு மோகனோட தாத்தா மாயமா மறைஞ்சிடுறாரு. அடுத்த நாள் மோகன் தன்னோட திபங்கர் தாத்தா சொன்ன வார்த்தைய நினைச்சு பார்த்தான்.
தாத்தா சொன்னதும் ஒரு வகையில சரிதான். எந்த வேலையும் சின்னதோ பெருசோ கிடையாது. இனி இந்த ஸ்டால்ல வர்ற பணத்தை சேர்த்தே நான் என்னோட ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிப்பேன். அப்புறம் பணக்காரனாய் காட்டுவேன்.
அடுத்த நாள் மோகன் தன்னோட அப்பா கிட்ட இருந்து ஃபயர் பானிபூரி செய்யற முறைய கத்துக்கிட்டான். அதுக்கப்புறம் அவன் மனசுல புத்தம் புது யோசனை வந்தது.
ஃபயர் பானிபூரி செய்யறவங்க ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. ஆனா ஃபயர் பானிபூரி பீஸா உருவாக்குறவங்க இந்த கிராமத்துல நான் ஒருத்தனா தான் இருப்பேன். அதனால நாளையிலிருந்து நான் பானிபூரி பீஸா விற்க போறேன்.
அப்புறம் என்னாச்சுன்னா, அடுத்த நாளே தன்னோட ஸ்டால மோகன் டெக்கரேட் பண்ணிட்டு ஃபயர் பானிபூரி பீஸா விற்க ஆரம்பிச்சிட்டான். அவன் தன்னோட ஸ்டால் கிட்ட ஒரு போர்டையும் வச்சுட்டான். மோகன்லாலோட ஸ்பெஷல் ஃபயர் பானிபூரி அப்புறம் பீஸா, தாத்தாவோட நூறு வருஷத்து பழமையான ரெசிபி.
வாங்க வாங்க, மோகன்லாலோட ஃபயர் பானிபூரி பீஸாவை சாப்பிடுங்க. அப்புறம் பரிசை வெல்லுங்க. சந்தோஷமா வீட்டுக்கு போங்க. அடேங்கப்பா, ஃபயர் பானிபூரி பீஸாவா? இதுல பரிசு வேறயா? ஆமாமா, இதுல பரிசும் கிடைக்கும். ஒரு டசன் ஃபயர் பானிபூரி பீஸாவை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஐநூறு ரூபாய் பரிசா கிடைக்கும்.
மோகனோட ஃபயர் பானிபூரி பீஸா ரொம்ப பிரபலமாச்சு. ஜனங்க அவனோட ஃபயர் பானிபூரி பீஸா சாப்பிடறதுக்காக அவனோட ஸ்டாலை சுத்தி நின்னுக்கிட்டு இருந்தாங்க.
அடேங்கப்பா, உன்னோட ஃபயர் பானிபூரி பீஸா அற்புதமா இருந்துச்சு. நீ சொன்ன மாதிரி பன்னெண்டு சாப்பிட்டுட்டேன். இப்ப பரிசை கொடு. கண்டிப்பா, இந்தாங்க உங்க பரிசு.
கொஞ்சம் கொஞ்சமா அவனோட ஃபயர் பானிபூரி பீஸாவால மோகன் நிறைய பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சான். அத பார்த்த நாராயண் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அப்ப மோகன் கிட்ட சொன்னாரு.
இதை பார்ப்பா மோகன், எனக்கு இப்போ முழு நம்பிக்கை வந்துருச்சுப்பா. நீ எந்த பிசினஸையும் நல்லபடியா பண்ணுவேன்னு. நீ இப்போ இந்த வீட்டையும் நிலத்தையும் அடமானம் வச்சுட்டு நீ நகரத்துக்கு போப்பா.
அத கேட்டதும் மோகன் சொன்னா.
ஆனா நான் இப்போ கடன் வாங்கி வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லப்பா. இப்ப என்னோட சம்பாத்தியத்தால என்னால எந்த வேலையும் செய்ய முடியும்.
ஆனா இந்த வேலை ரொம்ப சின்னதுப்பா. இதை செய்யறதுக்கு உனக்கு மனசுக்கு கஷ்டமா இல்லையா?
அப்பா, எந்த ஒரு வேலையோ சின்னதோ பெருசோ இல்லப்பா. எந்த வேலை செஞ்சாலும் நம்ம ஆர்வத்தோட செய்யணும். அதை நான் இப்ப புரிஞ்சுக்கிட்டேன். என்னோட தாத்தா அதை எனக்கு புரிய வச்சுட்டாரு.
அத கேட்ட நாராயணனுக்கு ரொம்ப சந்தோஷமா ஆயிடுச்சு. அன்னிலேருந்து அப்பாவும் மகனும் சேர்ந்து ஃபயர் பானிபூரி பீஸா விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் மோகன் தன்னோட சம்பாத்தியத்தினால சிட்டில ஒரு அழகான ரெஸ்டாரண்ட்டை ஓபன் பண்ணான். அவனோட பெரிய ரெஸ்டாரண்ட்டை பார்த்ததும் அவனோட நண்பர்கள் ஆச்சரியத்துல மெய் மறந்து போயிட்டாங்க. அப்ப மோகன் சோகனை பார்த்து சொன்னா.
என்னப்பா சோகன், நீ பெட்டு கட்டின மாதிரி உன் மீசையை எடுத்துருவல்ல? நீ தானே சொன்ன வாழ்நாள் முழுக்க எங்க அப்பா மாதிரி நான் ஸ்டால்லே இருந்துருவேன்னு. இப்ப பாரு, நான் எவ்வளவு பெரிய ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிருக்கேன்னு.
அத கேட்டதும் சோகன் வெக்கத்தால தலை குனிஞ்சு நின்னான். அப்புறம் மோகன் கிட்ட மன்னிப்பும் கேட்டான்.
தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு நண்பா. இன்னைக்கு எனக்கு புரிஞ்சிருச்சு, நம்ம கடுமையா உழைச்சோன்னா உன்ன மாதிரி எல்லாரும் கண்டிப்பா பெரிய ஆளாகலான்னு.
அத கேட்டதும் மோகன் ரொம்பவே சந்தோஷப்பட்டான். அதுக்கப்புறம் மோகனுக்கு வெற்றிக்கான ரகசியமும் புரிஞ்சிடுச்சு. அப்புறம் அவன் வாழ்க்கையில பல சாதனைகள் பண்ண ஆரம்பிச்சான்.